பத்துல இருந்த குரு இப்பவே அதை வந்து எப்பவுமே அதோட பெயர்ச்சி பலனை ஒரு ரெண்டு மூணு மாதம் முன்னாடியே அதோட பலனை வந்து கொடுத்துரும். நிறைய கன்னிராசி நேயர்களுக்கு இந்த ஒரு பாதிப்பை இப்போ கொடுத்துருக்கலாம். குரு பதினொன்னுல இருந்து அதுக்கப்புறம் சனி பகவானையும் பார்க்க போறாரு. அதனால இதுதான் நிரந்தரம்னு இப்ப இப்ப இருக்கிற நிலை வந்து நிரந்தரம் அப்படின்றது நினைக்காதீங்க. எப்பவுமே கன்னி ராசி பொதுவா பாத்தீங்கன்னா புத்தி சாதுரியம் உள்ள ராசி கன்னி ராசி. எங்க வளைஞ்சு கொடுக்கணும்னு அவங்களுக்கு தெரியும். எங்க கன்னி ராசி நேயர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து குரு பயிற்சி பலன்கள் எப்படி இருக்க போறதுன்னு பார்க்கலாம். உங்கள் ராசிக்கு குரு பகவான் இவ்வளவு நாள் வந்து ஒன்பதுல இருந்தாரு. இப்ப பத்தாம் இடமான கர்மஸ்தானத்துக்கு மாறி இருப்பது நிறைய பேருக்கு வந்து வேலையில நிறைய பிரச்சனையை கொடுத்துருக்கோம். வேலை இழப்பு, வேலையை எப்படி தக்க வச்சுக்கலாம், இல்லை வெளிநாடு பயணம் பண்ணலாமா, இல்லை இதுலயே என்ன பிஸ்னஸ் பண்ணலாம், எது எந்த வேலையா இருந்தாலும் வேலை தொழில் தொழில் பண்றவங்க எதா இருந்தாலும் அதுல வந்து ஒரு ஒரு சில மன அழுத்தம் வந்து இந்த குரு பயிற்சி உங்களுக்கு கொடுக்குங்க. பத்துல இருந்த குரு இப்பவே அதை வந்து எப்பவுமே அதோட பெயர்ச்சி பலனை ஒரு ரெண்டு மூணு மாதம் முன்னாடியே அதோட பலனை வந்து கொடுத்துரும். நிறைய கன்னிராசி நேயர்களுக்கு இந்த ஒரு பாதிப்பை இப்போ கொடுத்துருக்கலாம். கவலை வேண்டியதில்லை. ஏன்னா இந்த அக்டோபர் செப்டம்பர் அக்டோபர் வாக்குல ஒரு ஒன்றரை மாத காலம் அதிசார குரு போறாரு. அப்போ இந்த வேலைக்கான ஒரு பிரச்சனைகள்லாம் திடீர்னு ஒரு தீர்வுக்கு வருங்க. அதனால இந்த காலகட்டம் வரைக்கும் கொஞ்சம் பொறுமையா அணுகுனீங்கன்னா நீங்க நிச்சயம் வந்து அந்த இடத்த விட்ட இடத்த பிடிச்சிடலாம். அது ஒரு விஷயத்த நான் சொல்லணும். அதே போல உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்துல சனி பகவான் கண்டக சனியா வந்திருக்கிறாரு. அவர் மார்ச் மாதமே பயிற்சி ஆயிட்டாரு. இந்த தருணத்துல இப்ப பத்துல இந்த குரு வேற மாறி இருக்காரு, மாற போறார். இந்த காலகட்டத்துல நீங்க என்ன பண்ணணும், நிச்சயமா வந்து ஆஹ் வேலை சம்பந்தமான அலைச்சல் இருந்தாலும் ஏழுல வந்து இந்த சனி பகவான் இருப்பதனால நண்பர்கள் புதுசா வர நண்பர்களை நிச்சயம் வந்து முழுசா நம்ப வேண்டியதில்லை. அதே போல வாழ்க்கை துணையா இருக்கட்டும், நண்பர்கள் மத்தியில சில மனக்கசப்புகள் வந்து போகலாம். இந்த சனி பகவான் ஒரு கசப்பு அப்படின்றது சனி பகவான் ஏற்படுத்துவாரு. அதனால கொஞ்சம் கவனம். அதனால விட்டு கொடுத்து போங்க. கணவன் மனைவி கிட்ட விட்டு கொடுத்து போறது இது வந்து வேலை வாய்ப்பு பத்துலன்னு சொன்னாலும் இந்த விஷயத்துல இந்த சனி பகவானால இந்த ஒரு விஷயத்த நான் உங்களுக்கு சொல்ல வேண்டியது இருக்கு. இருந்தாலும் குரு பார்வை குரு பார்வை உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடமான துலாம் ராசியை அவர் பார்க்கிறாரு. குடும்பஸ்தானத்தை பார்க்கிறாரு, வாக்குஸ்தானத்தை பார்க்கிறாரு, தனஸ்தானத்தை பார்க்கிறாரு. நிச்சயம் வந்து தன வரவு, ஒரு வேலையில ஒரு ஒரு சலசலப்பு இருந்தாலும் எவ்வழியாவது ஏதாவது ஒரு விஷயம் வந்து உங்களுக்கு தனம் வந்து வரவு வந்து நிச்சயம் இருக்கும். அதே போல வாக்கு ஸ்தானத்தை பார்க்கறதுனால நல்ல ஒரு இதெல்லாம் பேச்சு வன்மையெல்லாம் கொண்ட ஒரு அமைப்பு வந்து இந்த காலகட்டத்துல வரும். இருந்தாலும் சனி பகவான் உங்கள் ராசியை பார்க்கறதுனால மன குழப்பம், மன சஞ்சலம் இந்த சனி பகவான் ஏற்படுத்துவார். சந்திரனை நேருக்கு நேரா பார்க்கறது, அதனாலதான் கண்டக சனி ரொம்ப முக்கியமான ஒரு இதுங்க. அதனால எந்த ஒரு விஷயமும் ரொம்ப கான்ஃபிடண்டா இருக்காதீங்க. ரொம்ப கொஞ்சம் பார்த்து நிதானமா யோசிச்சு செயல்படுத்துங்க. அதே போல இந்த பத்துல குரு நான் சொன்ன விஷயம், இந்த குரு பயிற்சி பலன்ல சனி பயிற்சி சொல்றேன்னு நினைக்க வேண்டாம். ஓவரால் எல்லா கிரகத்தோட அமைப்பையும் உங்களுக்கு ரொம்ப முக்கியம். அதே போல இந்த குரு சனியை விட உங்களுக்கு ராகு கேதுவோட சஞ்சாரம் மிகப்பெரிய ஒரு நற்பலனை கொடுக்க போகுதுங்க. ஏன்னா ராகு வந்து ஆறுல இருந்து அபரிவிதமான அசாதாரணமான தைரியத்தை வந்து உங்களுக்கு ராகு கொடுப்பாரு. அதனால பயப்படவே வேண்டாம், உங்களுக்கு ராகு ஹெல்ப் பண்ண போறாரு. அதனால வேலை வாய்ப்பு ஒரு பக்கம் இழக்குது அப்படின்னாலும் ஆறாம் இடத்தை குரு பாக்குறாரு. அதனால நீங்க சடனா வந்து அந்த ஒரு சஞ்சலத்தை கொடுக்குது, அதாவது ஒரு மனக்குழப்பத்தை வேலை சிந்தனைகளை கொடுத்தாலும் இந்த குரு பார்வை அதை வந்து உங்களுக்கு நல்ல ஒரு ராகுவையும் பார்க்க போறாரு. அதனால நல்ல ஒரு அமைப்பு வந்து கொடுத்துரும். அதனால பயம் இல்லாம நீங்க அடுத்த ஸ்டெப்பு போகலாம். இது காலகட்டம் இந்த அதிசார குரு நடுவுல வரப்போறாரு. அந்த ஒன்றரை மாத காலம் நிறைய ஒரு திடீர் ஒரு மாற்றம்லாம் வரும். அது நீங்க நினைச்சு பார்க்க முடியாத ஒரு மாற்றமா இருக்கலாம். அதனால அதை தவற விடாம அதை பயன்படுத்திக்கங்க. ஏன்னா எதிர்காலம் ரொம்ப சிறப்பான ஒரு, ஏன்னா குரு அடுத்த வர பயிற்சி வந்து உங்களுக்கு பதினொன்னுல வந்து நல்ல ஒரு பலனை கொடுக்கும். அப்போ இந்த சனி பகவானோட இது கூட மட்டுப்பட்டுரும். ஏன்னா அந்த குரு பதினொன்னுல இருந்து அதுக்கப்புறம் சனி பகவானையும் பார்க்க போறாரு. அதனால இதுதான் நிரந்தரம்னு இப்ப இப்ப இருக்கிற நிலை வந்து நிரந்தரம் அப்படின்றது நினைக்காதீங்க. மாற்றம் நிச்சயம் இருக்கு வாழ்க்கையில. அதனால அதை நம்பிக்கையோட பயணம் பண்ணுங்க. எப்படி இந்த காலகட்டத்தை புத்தி சாதுரியமா கடந்து போலான்ற ஒரு விஷயத்த, இது மனோரீதியான ஒரு விஷயம் தாங்க. எப்பவுமே இந்த கிரகங்கள் எல்லாம் அவங்கவுங்க வந்து போவாங்க, அதுவே வந்து போயிடும் சரி பண்ணும் அப்படின்லாம் கிடையாது. எப்பவுமே வந்து மனம் அது செம்மையானால் மந்திரங்கள் தேவையில்லைன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி மனசை வந்து செம்மையா நீங்க வச்சுக்கிட்டீங்க, நல்ல ஒரு ஆஹ் புத்தி சாதுரியம். எப்பவுமே கன்னி ராசி பொதுவா பாத்தீங்கன்னா புத்தி சாதுரியம் உள்ள ராசி கன்னி ராசி. எங்க வளைஞ்சு கொடுக்கணும்னு அவங்களுக்கு தெரியும், எங்க நல்லா ஒரு ஃபிளெக்சிபிளா போய் எந்த இடத்துல காரியம் சாதிக்கணும், இதுல வந்து ரொம்ப விட்டு கொடுத்து போவாங்க. அந்த சூரிய ஆதிக்கம் வேற, இது வந்து கன்னி ராசி புதன் ஆதிக்கம். அது இல்லாம அந்த மிதுனமும் புதனார, மிதுனத்தை விட இந்த கன்னி ராசி நேயர்கள் ரொம்ப புதன் உச்சமாகிற ராசி. அதனால ரொம்ப விட்டு கொடுத்து போவாங்க. வளைவு நெளிவு தெரிஞ்ச ஒரு ராசி. இந்த நேரத்துல அவங்களுக்கே வந்து சில இது வந்து ஏற்படும், ஒரு இன்னல்கள் வந்து ஒரு டாஸ்க் மாதிரி சில விஷயங்கள்லாம் நடக்கும். இந்த உங்களோட பொறுமையும் சோதிக்கிற மாதிரி சில விஷயங்கள்லாம் நடக்கும். ரொம்ப பொறுமைசாலி தான் நீங்க. இந்த காலகட்டத்துல இதுக்கெல்லாம் அணுகணும் அப்படின்னா இதெல்லாம் வரும், அதனால தயாராயிடுங்க. சில விஷயங்கள் அதிகப்படி ஒரு அவரவர் கர்மாப்படி அவரவர் தசாபுத்திப்படி ஏற்றம் இறக்கம் அளவுகோல் வேணா மாறலாம். ஆனா சில விஷயங்கள் வந்து அந்த சந்த சஞ்சலத்தை வந்து கொடுத்துட்டு தான் போகும் சனி பகவானும் குரு பகவானும். ஏன்னா ராஜ கிரகங்கள் ரெண்டும் வந்து வழிவிடாம இருக்கு. நடுவுல இந்த ஒன்றரை மாத காலம் நான் சொல்லியிருக்கேன். அதே மாதிரி அடுத்த வருடம் பயிற்சி பலன் உங்களுக்கு ரொம்ப அருமையா இருக்கும். அப்ப இந்த சனியோட பார்வையும் மட்டுப்பட்டுரும். அதனால ஓவரால் இது வந்து நல்ல அமைப்பு தான். அதனால ராகு உங்களுக்கு ஹெல்ப் பண்ண போறாரு. ஆஹ் ஆறுல வந்து காற்று ராசியில இந்த ராகு பயிற்சியும் அதே போல குரு வந்து காற்று ராசியான மிதுனத்திலும் பயிற்சி ஆகிறது. நீங்க கண்டிப்பா காளஹஸ்தி போயிட்டு வர்றது ரொம்ப சிறப்பான பலன். அந்த இடத்துல போய் நீங்க வழிபட்டுட்டு வாங்க, ரொம்ப சிறப்பான பலன் உங்களுக்கு உங்களுக்கு கொடுத்துருங்க. துலாம் ராசிக்கு குரு பயிற்சி பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து எப்படி இருக்க போறதுன்னு பார்க்கலாம். உங்கள் ராசிக்கு இவ்வளவு நாள் எட்டுல இருந்த குரு மன இறுக்கத்தை, மன ரீதியான ஒரு பிரச்சனையை வந்து ரொம்ப பய உணர்வோட கடந்த காலம் கடந்து வந்திருப்பீங்க. இனி வர காலம் ஒன்பதுல குரு நிச்சயமா சூப்பரான பலன். ஒன்பதுல குரு சொல்லவே வேண்டாம். உங்கள் ராசி அவர் வந்து அது எங்க இருந்து பாக்குறாருன்னு முக்கியம். ராசியை பல இடத்துல இருந்து அவர் வந்து குரு குரு பலன்ல வந்து பல ராசிகளுக்கு நான் சொல்லியிருப்பேன். பட் இந்த இடத்துல வந்து ஒன்பதுல இருந்து பாக்கியத்துல இருந்து உங்கள் ராசியை பார்ப்பது ரொம்ப சிறப்பு. ரொம்ப நல்ல அமைப்பு துலாம் ராசிக்கு வரப்போகுது. ரொம்ப தெளிவான ஒரு டிசிஷன்லாம் எடுப்பீங்க. இவ்வளவு நாள் இருந்ததை எங்க போறோம் பாதை தெரியாம ஒரு திக்கு தெரியாம எட்டுல இருந்த குரு உங்களை கொண்டு கொண்டு வந்திருக்கோம். இப்போ உங்களுக்கு அந்த அந்த வழிகாட்டி அப்படின்ற குரு உங்களுக்கு வழிகாட்டி இருப்பாரு.
இனி வர காலகட்டம் ரொம்ப சிறப்பு. அதே போல குருவும் சாதகம், சனியும் சாதகம். சனி வந்து சத்ருஸ்தானமான ஆறாம் இடத்துல வருவது ரொம்ப சிறப்பு. அதனால எதிரிகள்லாம் உங்களை உங்களை கண்டு ஒரு விஷயம், உங்களுக்கு துரோகம் பண்ணவங்களா இருக்கட்டும், இதுக்கு முன்னாடி இருந்த விஷயம்லாம் மாறுங்க. எல்லாமே இந்த துலாம் ராசிக்கு அப்படியே மாறும். லைஃப் ஸ்டைல் அப்படியே உங்களுக்கு புரட்டி போடும். ஏன்னா இந்த ராஜ கிரகங்கள் சனியும் குருவும் உங்களுக்கு சாதகமான ஒரு காலகட்டம் இந்த காலகட்டம். ராகு கேதுவை பத்தி சொல்லணும் அப்படின்னா உங்கள் ராசிக்கு ஐந்துல ராகு, இனம் புரியாத ஒரு ப பழைய விஷயங்கள் வந்து ஒரு பயத்தை வந்து இந்த ராகு கொடுக்கும். ஆனா அதுலயே ஒரு பிளஸ் என்ன அப்படின்னா, நீங்க குழந்தைங்களுக்கான ட்ரீட்மெண்ட் எடுக்கிறீங்க, குழந்தை பாக்கியத்தை இல்லை, ரொம்ப நாள் நீண்ட நாள் இல்லாதவங்களா இந்த காலகட்டத்துல குழந்தை பாக்கியம் வரும். உங்கள் ராசிக்கு ஐந்துல ராகு, குரு பார்வை அந்த ஐந்தாம் இடத்துக்கு விழுவது சூப்பரா இருக்கும். இந்த இந்த காலகட்டம் குழந்தைக்கு முயற்சி பண்ணுங்க. பாக்கியத்து மூலியமா பாக்கியத்துல இருந்து உங்களோட ஐந்தாம் இடத்தை பார்க்கறது ரொம்ப சிறப்பு. அதனால நல்ல குழந்தை வந்து குழந்தை செல்வத்தை இந்த நேரத்துல உங்களுக்கு வந்து அனுகிரகம் உங்க இறைவன் வந்து உங்களுக்கு கொடுப்பாருங்க. இதெல்லாம் இந்த துலாம் ராசிக்காரர்களுக்கு அமைப்பு. அதனால இதுல ஒன்றும் பெரிய ஒரு விசேஷமா சொல்லணும் அப்படின்னா, நிச்சயம் கல்வியில வந்து குழந்தைங்க மந்தமா இருந்தீங்க, இனம் புரியாத ஒரு இதை இருந்து இருந்திருப்பீங்க, ஃபெயில் ஆயிடுவோம், அரியர்ஸ் வைப்போம், இதெல்லாம் இந்த காலகட்டம்லாம் பயம் எல்லாமே இந்த குரு பயிற்சி. ஏன்னா இந்த ஏப்ரல் மே போலதான் இந்த குரு பயிற்சி. இந்த மேல மே பதினொன்னாம் தேதி வாக்கிய முறைப்படி அவர் மாறுறாரு. இந்த காலகட்டத்துல உங்களுக்கு இந்த எக்ஸாம் ரிசல்ட் இந்த இந்த குழப்பம்லாம் இருக்கும், என்ன நடக்கும் நம்மளுக்கு இனி அதெல்லாம் அதை பத்தி நீங்க உங்க உங்களோட கடமையை நீங்க செய்யுங்க. குருவோட பலனால நீங்க நிறைய நல்ல விஷயங்கள்லாம் மாணவர்கள் வந்து பார்ப்பீங்க. அதனால உயர்கல்விக்கு ஏதாவது நீங்க முயற்சி செஞ்சீங்க, நீங்க இங்க நீங்க என்ன எதிர்பார்க்குறீங்களோ அந்த பிடிச்ச பாடமெல்லாம் உங்களுக்கு எடுக்கிறதுக்கான அமைப்பு உங்களுக்கு கிடைக்கும். அதே சீட் வந்து கிடைக்கிறதுக்கான அமைப்பு நைன்டி பர்சன்ட் உங்களுக்கு இருக்குங்க. அது அவரவர் தசாபுத்தியை தான் நான் அந்த குறைச்சி கொஞ்சம் சொல்றேனே தவிர மற்றபடி ரொம்ப நல்ல பலன் இந்த குரு ப குரு பயிற்சியால நடக்கும் போது. முக்கியமா குழந்தைங்க குழந்தைகளுக்காக முயற்சி பண்றவங்க இந்த ராகு அங்க இருப்பதுனால எவ்வளவு நாள் ட்ரீட்மெண்ட் பண்ணி கூட இல்லாதவங்களுக்குலாம் இந்த காலகட்டத்துல நிச்சயம் அமையும். நீங்க அதை சொல்லுவீங்க, கண்டிப்பா ஒன்னு ஒண்ணுல இருந்து இரண்டு மாத காலத்திலேயே உங்களுக்கு அந்த அமைப்பு வந்துடும். நல்ல ரொம்ப நல்ல அமைப்பை வந்து இதை சொல்லலாம். வழிபாடு அப்படின்னு சொல்லணும் அப்படின்னா நிச்சயமா வந்து ஐந்துல இருக்கிற ராகு ராகுக்காக நீங்க சர்ப்பமுள்ள தெய்வங்கள், சர்ப்பத்தை கூடயே வச்சுட்டு இருக்கிற சைன கோலத்துல இருக்கிற பெருமாளை நிச்சயம் வழிபடணும். ஏன்னா ஒன்பதாம் இடமான உங்களுக்கு ஒன்பதாம் இடமே வந்து மிதுன ராசி, புதனுக்குரிய வீட்டுல வந்து குரு இருக்கிறார். நிச்சயம் வந்து இந்த இடத்துல ஐந்தாம் இடத்துல ராகு இருக்கிறது. நிச்சயம் சைன கோலத்துல இருக்க பெருமாளை வழிபடுறது உங்களுக்கு ரொம்ப சிறப்பான பலனை கொடுக்கும். அதே மாதிரி தேவி கருமாரியம்மனை வழிபடுங்க. இதெல்லாம் உங்களுக்கு நல்ல மேன்மையை இந்த இந்த காலகட்டத்துல உங்களுக்கு ஏற்கனவே நல்ல அனுகிரகம் தான் இருந்தாலும் இந்த சர்ப்பத்தால வர சின்ன சின்ன பிரச்சனைகளை வந்து நீங்க தீர்வுக்கு வரும். ரொம்ப நல்ல பலனை வந்து இந்த குரு பயிற்சியில இந்த பன்னெண்டு ராசியில ரொம்ப மேன்மையான ராசியா நான் துலா ராசியை சொல்லலாம்.